Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இப்போ நேந்திரம் பழம் வச்சுட்டு கேரளா டிஷ் வந்து பழம்பொரின்னு ஒன்று செய்ய போகிறேன். இப்போ
நேந்திரம் பழத்தில் பண்ணுறது கேரளா டிஷ், இது நல்லாயிருக்கும் வித்தியாசமாக. அது வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணிவிட்டு மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுக்கிறது. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ரவுண்ட் ரவுண்டாக காயின் மாதிரி கட் பண்ணிவிட்டு பழம் போலி பண்ண போகிறேன். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. இப்போ ரெண்டு பழம் எடுத்திருக்கேன், நேந்திரம் பழம், உப்பு, தேங்காய் எண்ணெய், மைதா, மஞ்சப்பொடி கொஞ்சம் கொஞ்சம் எள், ஒயிட் சுகர். உங்களுக்கு இனிப்பு அவங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுங்க. நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுங்க. ஒரு அரை இனிப்பு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு திகட்டாமல் சாப்பிட்லாம். அதனால் கொஞ்சமாக சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். மைதா இதுதான் பேஸ். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு வேணால் ஏலப்பொடி கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடியும் கூட போட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஈவினிங் டைமில் ஒரு ரெண்டு பழம் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிறத போட்டு பொரிச்சு கொடுத்தாலாம். இப்போ நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு வேறு. நல்லா சூடாக இப்போ டீ போட்டுட்டு இப்போ காயின் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். எப்பயும் போடுறது வந்து இப்படி ரெண்டாக போட்டுருவாங்க. இப்படி ரெண்டாக ஒரு பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு போடுவாங்க. இப்போ நான் வந்து காயின் மாதிரி போட போகிறேன். ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் போட்டால் போதும். இப்போ காயின் மாதிரி கட் பண்ணியாச்சு. அடுத்தது மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா போட்டுக்கலாம். எள்ளு போட்டுக்கலாம். ஜீரகம் போடலாம், எள்ளு போடலாம். சும்மா அப்படியே அங்கங்கே அங்கங்கே ஒன்று ஒன்று கருப்பு கருப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். கரைச்சிக்கிட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடியெல்லாம் நம்ம ஆப்ஷன் தான், போடுறதுனா போடலாம், இல்லைனா கூட சும்மா ப்ளைனாக பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உப்பு, அடுத்தது ஒயிட் சுகர் போட்டுக்கலாம்.
எல்லாம் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். தண்ணி விட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். அப்படியே மாவு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த நேந்திரம் பழத்தில் செய்யும்போது அந்த அந்த கேரளா டிஷ் மாதிரி நல்லா அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வரும். நீங்கள் கடலெண்ணெயில் செஞ்சால் கூட அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது உங்களுக்கு. ஊர்லேருந்து ஆட்டி கொண்டு வந்தது, அதனால் எதாவது இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டிலில் ஊற்றி. ஒரு 5 6 எண்ணெய் போட்டு அப்படியே அதில் எவ்வளோ எண்ணெய் இருக்க சைஸு அந்த சைஸுக்கு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் துச்சி போடுறதுனாலும் போடலாம். அப்படி இல்லைனாக்கா ஸ்போர்க்கு ஸ்பூன் வச்சுட்டு போட்டிங்கன்னா சிந்தாமல் அப்படியே கரெக்டாக அதுக்குள்ளே போட்டுடலாம், கையும் சுடாமல். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டு கையும் சுடாது, அதே டைமில் நல்லா அந்த பிசுறு இல்லாமல் அழகாக அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். லேசாக அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினோன்னா அப்படியே எடுத்துடலாம். போதும், எடுத்துடலாம் அப்படியே. இன்னும் அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். அப்படியே எவ்வளோ பெருசு கடாய் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இதே போல் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு 2 பழம் இருந்ததுன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் பாருங்கள். நம்ம பழமாக சாப்பிட்டா கூட ஒரு ஆளுக்கு ஒரு பழமாக எடுத்துக்குவோம். நீங்கள் அப்படியே ஸ்நாக்ஸுக்கு 2 பழம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் மைதாவை போட்டு சர்க்கரையை போட்டு கலந்திங்கனாலே நல்லா நிறக்கம் இருக்கும் பாருங்கள். நிறைய பேருக்கு வச்சும் கொடுக்கலாம். 2 பழம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே இவ்வளோ இருக்குது, இதில் இருக்குது, இதில் இருக்குது பாருங்கள். ஆனாலும் நல்லா குறைச்சிருங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் காயின் மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு நேந்திரம் பழத்தை வச்சுட்டு பழம் பொரிங்கிற ஒரு கேரளா டிஷ்ஷு ஸ்வீட் பண்ணியாச்சு பாருங்கள், சூப்பராக.
எள்ளு போட்டிருக்கேன். அங்கங்கே ஒன்று ஒன்று பிளாக் கலரில் இருக்கும். வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்ருங்க. செமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்தது இது வந்து ஸ்வீட் ஐட்டம் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் காரம் பண்ணலான் இருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது வந்து மக்கானா வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் மருமக வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு, ஏதாவது வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்துட்டு இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால இப்போ என்ன பண்ண போகிறேன், இதை வறுத்துட்டு சும்மா அப்படியே சாலட் மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு சாலட் மாதிரி வச்சு மிளகாத்தூள்லாம் போட்டு காரமாக செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயை சூடு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு போட்டு வெறும் சட்டியில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக. மக்கானா வந்து தாமரையோட விதைங்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ணுற தாமரையோட விதை கிடையாது. இது வந்து தாமரை மாதிரியே இன்னொரு தண்ணியிலே விளையக்கூடிய அது ஒரு தாமரை. அதனால் நம்ம தாமரை வந்து தாமரை மணிமாலைன்னு சொல்லிட்டு நம்ம ஜபத்துக்கெல்லாம் எடுத்துக்குவாங்க, போட்டு சாமி ரூம்லலாம் வைப்போம், எல்லாத்துக்கும் மாலையாக கோத்துக்கலாம் எல்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து வேறு. இது மக்கானாங்கிறது இதுவுமே தண்ணியில் விளையக்கூடிய தாமரை பூ மாதிரி ஒரு பூ மாதிரி வருது. அதில் இருக்குது கருப்பு கலரில். அதை இது மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு அது நிறைய ப்ராசஸ்லாம் நிறையா இருக்குது பார்த்த நெட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது வெறும் சட்டியில் போட்டு அப்படியே குச்சி வச்சு அப்படியே கிண்டி எடுக்கிறாங்க. அப்படியே பொரிஞ்சு பாப்கார்ன் மாதிரி வருது. இது வந்து மக்கானா. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதான், நிறையா சாப்பிட்லாம் எல்லாருமே அப்படிங்கிறாங்க. அதனால் கொஞ்சமாக இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம்.
இந்த மக்கானா வச்சு நிறைய வீடியோ போடலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கருக விட்டுறாமல் அப்படியே நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா கரகரன்னு இருக்கும். இப்போ மக்கானாவை நல்லா வறுத்தாச்சு. ரொம்ப கலர் மாறாமல் நல்லா அந்த ஒயிட் கலர்லேயே அப்படியே பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு பாப்கார்ன் மாதிரி அப்படி இது பண்ணிங்கனாக்கா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இது சூடாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆறிச்சுன்னா நல்லா உடையும். போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது மக்கானாவும் நல்லா பொரிச்சாச்சு. வெறும் சட்டியில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக பொரி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்ட்டு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக வேர்க்கடலை லாஸ்ட்டாக போடுறதுக்கு, சாட் மசாலா கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் நெய். கடாய் நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் அப்படியே விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா எண்ணெய் ரொம்ப காய விட்றாதீங்க, மிளகாத்தூள் அப்படியே கரிஞ்சிரும். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மக்கானா அதில் போட்டுடலாம். இந்த உப்பு காரமும் இதில் கொஞ்சம் அப்படியே பரட்டி எடுத்துடலாம். நல்லா உப்பு காரம்லாம் இதில் ஏறுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் போட்டுடலாம். அப்படியே சும்மா அப்படியே சாலட் மாதிரி தான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வெங்காயம் வேணுங்கிற அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் அப்படியே ஸ்கொயராகவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். எப்படி வசதியோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம். வறுத்து வச்ச வேர்க்கடலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெங்காயம் வேணும்னா கலந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா சாட் மசாலா போட போகிறேன் கொஞ்சமாக. நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக சாட் மசாலா போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, சும்மா லைட்டாக போடுங்க.
அந்த சாட் ஐட்டம் மாதிரி உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்துட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். இப்போ பவுலில் மாற்றிக்கலாம் அப்படியே.
இப்போ நீங்கள் இந்த மக்கானா செய்கிறதுக்கு வந்துட்டு மக்கானாவை தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. சாப்பிடும்போது பரிமாறும்போது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து உடனே பரிமாறிடுங்க. ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் அப்படியே ராவாக போட்டிருக்கிறதுனால அதில் அந்த ஈரப்பதம் இருக்கிறது அந்த மக்கானாவை வந்து நமுத்து போக வச்சுட்டு சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதனால் கலரும்போது பரிமாறும்போது மட்டும் டக்குன்னு போட்டுக்குங்க அப்படியே.
இப்போ மக்கானா வச்சுட்டு ஒரு சாட் ஐட்டம் மாதிரி பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா உங்களுக்கு அந்த சாட் மசாலா போட்டோன்னே கரெக்டாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கிது பாருங்கள். சும்மா லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து டீ டைமுக்கு மக்கானா, இந்த மக்கானா வச்சுட்டு சாட் ஐட்டம் மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு காரம் ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நல்லா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது நல்லா 2 நாளாக. நல்லா சுட சுட செஞ்சு காரமும் ஸ்வீட்டும் கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தானா ஒரு லைக் கொடுங்க. அப்படியே jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவும் ஸ்வீட்டில் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மக்கானா சாலட் மாதிரி இருக்கிறதான் சாப்பிட்லாம். அது என்ன சாட் ஐட்டம்னு சொல்லணுமா? அதையும் சாப்பிட்டு பார்க்கலாம். பாப்கார்ன் மாதிரி க்ரன்ச்சியாக இருக்குது, கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்குது. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.